அனைவருக்கும் வணக்கம். திருமணம் செய்தால் இரண்டரை லட்சம், ஆனால் ஒரு கண்டிஷன். மத்திய அரசுடைய இந்த திட்டம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டத்தின் பெயர் டாக்டர் அம்பேத்கர் அறக்கட்டளை திருமண திட்டம். இந்த திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி ஜாதிகளுக்கு இடையேயான திருமணங்கள் திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தொடங்கினார். இந்த திட்டத்தின் மூலம் புதுமண தம்பதிகளுக்கு மத்திய அரசு இரண்டரை லட்சம் ரூபாயை இலவசமாக வழங்கும். ஆனால் இதற்கு சிறப்பான நிபந்தனைகளும் உள்ளன. அந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த பணம் வழங்கப்படும். இந்த பணத்தை கொடுப்பதன் மூலம் புதிதாக திருமணமானவர்கள் பொருளாதார ரீதியாக நிலை நிலை பெறுவார்கள் என்று மத்திய அரசு கருதுகிறது. டாக்டர் அம்பேத்கர் அறக்கட்டளை திருமண திட்டத்தின் முக்கிய குறிக்கோளே தங்களுடைய ஜாதிக்கு வெளியே திருமணம் செய்பவர்களை ஆதரிப்பது, கொண்டாடுவது ஆகும். இத்தகைய கலப்பு திருமணங்களை ஊக்குவிக்க புதுமண தம்பதிகளுக்கு அரசாங்கம் நிதி உதவி வழங்குகிறது. அவர்கள் ஒன்றாக வாழ்க்கையை தொடங்க அவர்களுக்கு உதவுகிறது. இந்த திட்டம் அனைத்து மக்களிடையும் சமூக ஒற்றுமை மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கூடுதலாக டாக்டர் அம்பேத்கர் திட்டம் வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் வறுமை குறைப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் பிற திட்டங்களை நிறைவு செய்கிறது. இந்த பணம் பெறுவதற்கான நிபந்தனைகள்: புதிதாக திருமணமான தம்பதிகள் இந்த திட்டத்தின் கீழ் பணம் பெற தம்பதிகளில் ஒருவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். தலித் மக்களிடையே கலப்பு திருமணங்களை ஆதரிக்கும் நோக்கத்தில் மத்திய அரசு இந்த நிபந்தனைகளை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் திருமணமான தம்பதிகளில் ஆண்டு வருமானம் ஐந்து லட்சத்துக்கும் குறைவாக இருக்க வேண்டும். இருப்பினும் வேறு ஜாதியை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டவர்களில் ஒருவர் தலித் துணையாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த இரண்டு லட்சம் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் பலன்கள்: ஜாதிய பாகுபாடை குறைப்பதற்காக வெவ்வேறு ஜாதிகளை சேர்ந்த மக்களிடையே திருமணங்களை ஊக்குவிக்கிறது. குடும்ப நிராகரிப்பை எதிர்கொள்ளும் தம்பதிகளுக்கு அவர்களின் திருமணத்திற்கு நிதியுதவி வழங்குவதன் மூலம் உதவுகிறது. மத்திய அரசு திட்டத்திற்கு நிதி அளிக்கிறது. ஒவ்வொரு மாநிலமும் செயல்படுத்த நிதியை பெறுகிறது. ஜாதிய பாகுபாடுகளை அகற்றி அனைவருக்கும் நியாயத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஒவ்வொரு பகுதியிலும் பட்டியலிடப்பட்ட ஜாதி எஸ்சி மக்கள் மக்கள் தொகையின் சதவீதத்தின் அடிப்படையில் ஐநூறு தம்பதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட தம்பதிகளுக்கு இரண்டு லட்சத்தை இரண்டு தவணைகளில் அரசிடமிருந்து வழங்க வேண்டும். திருமண ஏற்பாடுகள் மற்றும் மானிய பணம் வழங்குதல் ஆகியவற்றை மாவட்ட அதிகாரிகள் கையாளுகின்றனர். இந்த திட்டத்தை பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள்: மணமகனும் மணமகளும் தங்களுடைய தங்கள் பெயர்களுடைய விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து ஆதார், ரேஷன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அட்டை அல்லது பேன் கார்டு போன்ற அடையாள அட்டைகளின் நகல்களை இணைக்க வேண்டும். அவர்கள் வசிக்கும் இடத்தை காட்ட அவர்கள் தங்களுடைய குடியிருப்பு சான்றிதழ்களின் நகல்களையும் வழங்க வேண்டும். ஜாதி ச சமத்துவத்தை மேம்படுத்த இருவருமே ஜாதி சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். திருமணத்திற்கான சட்டப்பூர்வ வயதை உறுதி செய்ய இருவருக்குமான வயது சான்றும் தேவை. வருமானத்தின் அடிப்படையில் தகுதியை காட்ட உள்ளூர் அதிகாரி சபையின் வருமான சான்றிதழ்களும் தேவை. இருவரும் வேலை செய்தால் அவர்களுக்கு தனிச் சான்றிதழ் தேவை. தங்களுடைய முதல் திருமணம் என்பதை உறுதி ஆவணங்களுடன் நிரூபிக்க வேண்டும். திருமணமான ஒரு வருடத்திற்குள் திருமணச் சான்றிதழுடன் விண்ணப்பம் செய்ய வேண்டும். வங்கி பெயர், கிளை கணக்கு எண், கிளை குறியீடு மற்றும் ஐஎஃப்எஸ்சி குறியீடு உள்ளிட்ட மானியம் டெபாசிட் செய்ய அவர்களுக்கு ஒரு கூட்டு வங்கி கணக்கின் விவரங்கள் தேவை. எம்பி, எம்எல்ஏ, சமூக நல தலைவர் அல்லது மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடமிருந்து பரிந்துரை கடிதங்களும் தேவை. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி? டாக்டர் அம்பேத்கர் அறக்கட்டளை, அதாவது W W dot Ambedkar foundation dot N I C dot in என்ற இணையதளத்தில் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த முன்மொழிவை அவர்களே முன்வைக்க வேண்டும் அல்லது மாநில அரசு அல்லது மாவட்ட நிர்வாகமும் முன்மொழியலாம். இவற்றை டாக்டர் அம்பேத்கர் அறக்கட்டளை ஆய்வு செய்து அனைத்தும் சரியாக இருந்தால் மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் டாக்டர் அம்பேத்கர் அறக்கட்டளையின் தலைவரால் ஆய்வு செய்யப்படும். எல்லாம் சரியாக இருந்தால் ரியல் டைம் கிராஸ் செட்டில்மெண்ட் முறையில் பணத்தை மத்திய அரசு உங்களுக்கு உடனடியாக வழங்கும்.